அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்கக்கூடிய வாசிப்பு யூனிகார்னோட பிளெஸிங்ஸ் அண்ட் மெசேஜஸ் என்னென்னு பார்க்க போகிறோம். மொத்தம் ஆறு அட்டைகள் எடுக்கப்பட்டிருக்கு. இது ஒரு கலெக்டிவ் ரீடிங் தான். ஸோ இதுலேருந்து வரக்கூடிய விஷயங்கள் எல்லாருக்கும் பொருந்தும்னு சொல்ல முடியாது. யாருக்கு பொருந்ததோ எடுத்துக்கோங்க, பொருந்தாத விஷயங்களை தவிர்த்துருங்க. ஓகேவா? முதல் அட்டை என்னன்னு பார்த்தீங்கன்னா வானவில். ஸோ பலரது வாழ்க்கை வந்து வானவில் போல ரொம்ப வண்ணமயமாக அழகாக நிறைய ஆசீர்வாதங்களோட நிரப்பப்பட்டிருக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு வானவில்னா என்னன்னே தெரியாது, வெறும் கருப்பு வெள்ளையுமா அவங்க வாழ்க்கை ஓடிட்டு இருக்கும். யூனிகார்ன் கொடுக்கக்கூடிய பிளெஸிங்ஸ் என்னன்னா, உங்களுக்கான வானவில், உங்களுக்கான ஆசீர்வாதங்கள் இருக்கு. என்னதான் உங்க வாழ்க்கையில கருமேகங்கள் சூழ்ந்துட்டு இருந்தாலும் உங்களுக்கான ஆசீர்வாதங்கள் அந்த மேகங்களுக்கு பின்னாடி இருக்கு. நீங்க கொஞ்சம் கவனிச்சு பொறுமையோடு பார்த்தீங்கன்னா தெரியும். உங்களுடைய முயற்சி, நீங்க இப்ப எந்த விஷயத்துக்கு முயற்சி எடுத்து செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு எனக்கு தெரியாது இல்லையா? இது குடும்பம் சார்ந்து இருக்கலாம், பொருளாதாரம் சார்ந்து இருக்கலாம், இல்ல உறவு சார்ந்து கூட இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்க ஆசைப்படுறீங்கன்னா அந்த அந்த ஆசைப்படக்கூடிய விஷயங்களுக்கு கொஞ்சம் பொறுமையோடு அணுகுங்க. எஸ், கொஞ்சம் பொறுமையோடு அணுகுங்க. அதே போல உங்களோட மனசு, அறிவு ரெண்டுத்தையும் ஒன்று சேர்த்து பாருங்க. அப்போ உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரிப்படும். இது வரைக்கும் தெரியாத விஷயங்கள்லாம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அப்படி தெரியாத விஷயங்கள் தெரிய ஆரம்பிக்கும் போது உங்களோட ஆசீர்வாதங்கள் என்ன அப்படின்னு கூட உங்களால கண்டறிய முடியும். சரியா? யூனிகார்ன் கொடுக்குற முதல் மெசேஜ், உங்களுக்கான ஆசீர்வாதம் இருக்கு, கண்டிப்பா இருக்கு. அது அந்த மறைவுக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்கு. அது நீங்க கண்டுபிடிச்சு எடுத்துக்கிறது உங்களோட சாமர்த்தியம். ஓகேவா? அடுத்த அட்டை பார்த்தீங்கன்னா உங்களோட வாழ்வின் நோக்கம். உங்க ஆன்மா இருக்கு இல்லையா? இந்த உலகில் நம்ம ஒவ்வொருத்தரும் பிறப்பெடுத்திருக்கோம். நம்ம பிறப்பின் நோக்கம் என்ன, நம்மளோட ஆன்மாவோட நோக்கத்தை நீங்க கண்டறிங்க அப்படிங்கிறது யூனிகார்ன் கொடுக்குற இன்னொரு செய்தியா இதை எடுத்துக்கலாம். ஓகேவா? இது பிளெஸிங்ஸ் மாதிரி இல்லை, செய்தி மாதிரி கொடுத்துருக்கு. ஸோ அதை ஆராயுங்க. நீங்க இந்த உலகத்துல பிறந்திருக்கீங்கன்னா ஏன், எதனால இந்த பிறப்பு உங்களுக்கு தரப்பட்டு இருக்கு? வெறும் சாப்பிட்டோம், தூங்கினோம், போனோம் அதுக்காக கிடையாது இல்லையா? ஸோ உங்களோட பிறப்பின் நோக்கத்தை நீங்கள் கண்டுபிடிங்க அப்படின்னு உங்களோட யூனிகார்ன் சொல்லுது. கண்டிப்பாக கண்டுபிடிங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு வாழ்க்கை வந்து அர்த்தமுள்ள வாழ்க்கையாக கொடுக்கும். சரியா? அர்த்தமே இல்லாமல் இருக்குது அப்படின்னா உங்களோட அர்த்தமான வாழ்க்கையை நீங்கள் தான் கண்டுபிடிச்சி எடுத்துக்கணும் அப்படிங்கிறது யூனிகார்ன் கொடுக்குற இன்னொரு மெசேஜ். ஓகே, அதே போல் உங்களோட ஆசீர்வாதம், உங்களுக்கான ஆசீர்வாதம் உங்ககிட்ட வந்து சேரும் அப்படிங்கிறது இந்த அட்டை வலியுறுத்துது. அதே போல் சில நேரங்கள்ல நமக்கான ஆசீர்வாதத்தை நாம தான் தேர்வு செய்யறோமோ அப்படிங்கிறது போல அடுத்த அட்டை வந்திருக்கு. இங்க பாருங்க, தேர்வுக்கான அட்டை. ஓகே, நான் இப்படி இப்படி வைக்கிறேன், அப்போ உங்களுக்கு தெரியும். இது எப்படின்னா, இந்த பிரபஞ்சமாகட்டும் இல்லை நீங்க வணங்கக்கூடிய இறை ஆற்றல் ஆகட்டும், அவங்க வந்து ஏதோ ஒரு விஷயத்தை தேர்வு பண்ணி நம்ம கையில திணிக்கிறது இல்லை. எல்லாமே நம்மளோட எண்ணங்கள் வாயிலாக தான் நம்மளுக்கு வருது. ஸோ இங்கே இந்த அட்டைங்களில் பார்த்தீங்கனாலே தெரியும், இங்கே ஆசீர்வாதம்னு வந்திருக்கு, இங்கே தேர்வுன்னு வந்திருக்கு. ஸோ உங்களோட வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளில் இருந்து தான் வருது. ஸோ உங்களோட தேர்வு சரியா இருந்தால் உங்களுக்கு வரக்கூடிய ஆசீர்வாதமும் ரொம்ப சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறது இந்த யூனிகார்ன் கொடுக்குற மெசேஜ். ஸோ உங்களோட கதவுகள் எதுன்னு சரியாக பார்த்து தட்டுங்க. சில நேரங்களில் கதவுகள் திறக்கப்படாமல் இருக்கலாம். கொஞ்சம் முயற்சி பண்ணுனா கண்டிப்பாக உங்களுக்கான கதவுகள் திறக்கப்படும். உங்களோட ஆசீர்வாதங்கள் உங்ககிட்ட வந்து சேர்ந்துடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஈர்ப்பு விதி, மேனிஃபெஸ்டேஷன் பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. ஸோ அதுக்கு தான் இந்த கார்டு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து சில பேருக்கு வந்து சில விஷயங்கள் பொருந்தலாம், ஓகேவா? சில பேர் வந்து எண்களின் வாயிலாக ஈர்ப்பு விதி பயிற்சி பண்ணுவாங்க, காட்சிப்படுத்தி பார்ப்பாங்க, எழுதி பார்ப்பாங்க, பல விஷயங்கள் இருக்குல்ல. ஸோ உங்களுக்கு எது ரொம்ப பொருத்தமாக இருக்கோ அதை நீங்கள் அந்த வழியில பண்ணுங்க, ஓகே? மற்றவங்க பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு புரியாதது தெரியாதது பண்ணாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நீங்கள் பண்ணுங்க. காட்சிப்படுத்தி பார்க்கறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது போல உங்களுக்கான அட்டையில வந்திருக்கு, ஓகேவா? ஸோ நல்லதை நினைங்க, நல்லதை பேசுங்க, நல்லதே உங்களுக்கு வந்து சேரும். அதே போல் நான் சொன்ன மாதிரி உங்களோட தேர்வு அது உங்களோட ஆசீர்வாதமாக வருது. ஸோ நீங்கள் தேர்வு செய்யும் போது சரியான விஷயத்த தேர்வு செஞ்சு எடுத்துக்கோங்க அப்படிங்கிறது. அடுத்து போல் அடுத்து வந்திருக்கக்கூடிய அட்டை மேரி மாதா. ஸோ இது வரைக்கும் நம்மளுக்கு யூனிகார்னோட பிளெஸிங்ஸ் அண்ட் மெசேஜஸ் தான் கிடச்சிது. ஆனால் இந்த அட்டையில் வந்து மேரி மாதாவோட பரிபூர்ண ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சிருக்கு, சரியா? இப்போ நீங்கள் இது குழந்தை சார்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களோட குழந்தைக்காக பார்க்குறீங்க இந்த வாசிப்பு. அப்படி இல்லைன்னா குழந்தை வரதுக்காக காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா குழந்தைகள் சார்ந்து ரொம்ப நல்ல ஒரு ஆசீர்வாதம் அவங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறது போலதான் இந்த கார்டுலேருந்து எனக்கு ரெசனேட் ஆகுது. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கு. அதே போல் நீங்கள் இந்த அட்டையை கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தெரியும், அவங்க வந்து அவங்களோட வைப்ஸ், அவங்களோட ஆரா வந்து அப்படியே அட்டகாசமாக இருக்குது. அந்த பிரபஞ்சத்தோட இணைஞ்சு இருக்கு. ஏதாவது ஒரு மனசோர்வுலையோ இல்லை உடல் நல குறைவாகவோ நீங்கள் இருக்கீங்க, இல்லை ஏதோ ஒன்று எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப டல்லாக போகுது அப்படின்ற மாதிரி இருக்கீங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு செகண்ட் நீங்கள் அவங்கள ரொம்ப உத்து பார்த்தீங்கன்னா தெரியும். கண்டிப்பாக இந்த இந்த வீடியோவின் மூலியமாக கூட நீங்கள் உங்களோட ஆற்றலை உணர முடியும். அப்படி ஒரு புத்துணர்ச்சி உங்களுக்கு வரக்கூட வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் இங்கே மேரி மாதாவை பார்க்குறீங்க, ஆனால் இவங்க என் கண்ணுக்கு வந்து ஒரு லலிதாம்பிகை போலவும் காட்சி அளிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்க நீங்கள் யாராவது லலிதா சகஸ்கரநாம படிக்கக்கூடிய நபர்களாக இருக்கலாம், இல்லை சக்தி உபாசகராக இருக்கலாம், ஆணாவும் இருக்கலாம் பெண்ணாவும் இருக்கலாம். ஸோ ஒரு சக்தி உங்களை கிட்ட பேசுதான்னு கேட்டால் வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு கோரிக்கையை வச்சு சில பூஜைகள் பண்ணக்கூடிய நபர்களாக இருக்கலாம். இது எப்படின்னா இன்னும் தெளிவாக சொல்லணும்னா வாராகி அம்மன், பிரத்யங்கரா தேவி, காளி, துர்க்கை, இது போல ஏதாவது ஒரு அம்பாள் கிட்ட ஒரு பிரார்த்தனை பண்ணியிருக்கீங்கன்னா அவங்க கண்டிப்பாக அதை செஞ்சு கொடுக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட அனுகிரகம் உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறது தான் இங்கே எனக்கு மெசேஜாக வந்துட்டு இருக்கு, ஓகேவா? ஸோ எனக்கு என்ன ரெசனேட் ஆகுதோ நான் அதை உங்களுக்கு சொல்லியிருக்கேன், பொருந்தவங்க எடுத்துக்கோங்க. அதே போல் இன்னொரு விஷயத்த நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும். நேற்று வந்து நம்மளோட சேனல், இன்னொரு சேனல் வந்து நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அது ட்வின் ஃப்ளேம் வைப்ஸ். இந்த எதுக்கு அப்படின்னா இது இரட்டை சுடருக்கான வாசிப்புக்காக நான் தொடங்கப்பட்ட இன்னொரு சேனல், ஓகேவா? அதில் முழுக்க முழுக்க இரட்டை சுடருக்கான வாசிப்பை மட்டும்தான் நான் பதிவேற்றம் செய்வேன். வேறு எந்த ஒரு வாசிப்பும் அதில் நான் போட மாட்டேன். நீங்கள் இரட்டை சுடர் வழிபாதையில் இருக்கீங்க அப்படின்னா அந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இல்லைப்பா நான் அந்த மாதிரி எந்த ஒரு இதுலேயும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு அந்த சேனல் தேவைப்படாது, ஓகேவா? Thank you, bye.